And to do Umrah and to live by the teachings of our beloved Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam. This world is useless. Work towards your akhirah. Pray for your ummah. Work towards your ummah, and please don't ever lose hope in Allah's
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். 2000 ஆண்டுகளில் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய கவர்ச்சி நடிகைகளில் மிக முக்கியமான ஒரு நடிகை தான் நடிகை mumtaj. இவர் சினிமாவில் இருக்கக்கூடிய பல முன்னணி நட்சத்திரங்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்தது மாத்திரமல்லாமல் ஒரு சில படங்களில் கவர்ச்சி நடனங்களையும் ஆடியுள்ளார். இவரை பற்றி பல வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள் வழியாக வந்து கொண்டிருக்கின்றன. இவர் 5 வருடத்திற்கு முன்னால் விஜய் டிவி நடாத்திய ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸில் கலந்து கொண்டிருந்தார். அதற்கு பின் முழு நேர ஆன்மீகத்திற்கு மாறிய இவர், இந்த உலக வாழ்க்கை தற்காலிகமானது, இந்த உலக வாழ்க்கை மூலமாக நாம் எதையும் கொண்டு போவது கிடையாது, பணம் பதவி எல்லாமே இந்த உலகத்தில் மாத்திரம்தான், மாறாக நம்முடைய மரணத்தின் பின் நம்முடைய முழுமையான வாழ்க்கை ஆரம்பமாகின்றது. அதனால் இந்த புகழ் அனைத்துமே சொற்ப நாட்கள் மாத்திரமே என்று முழுக்க முழுக்க சினிமாவிலிருந்து விலகி அவர்களுடைய சினிமா வாழ்க்கையை விட்டு விலகி இருக்கின்றார். ஆனாலும் ஒரு சில நேர்காணலுக்காக மாத்திரம் சில சேனல்களில் மாத்திரம் தன்னை பற்றி பேட்டிகள் கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர் கூறியதாவது, எனக்கு அந்த நாட்கள் பல சினிமா படங்களில் என்ன அர்த்தம் என்று தெரியாமலேயே பாடல்களில் நடித்து கொண்டிருந்தேன். அதன் பின்தான் அதனுடைய அர்த்தம் புரிந்ததற்கு பின் எவ்வளவு பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று நான் குர்ஆனை படிக்க ஆரம்பித்தேன். குர்ஆனை மொழிமாற்றம் செய்து அதனுடைய அர்த்தத்துடன் ஓத பழகிய பின்னால் தான் இந்த உலக வாழ்க்கை வெறும் நாடகம்தான், இதில் எதுவும் கிடையாது என்பதை உணர்ந்து கொண்டேன் என்று கூறியிருந்தார்கள். அதன் பின்தான் mumtaj அவர்கள் முழு நேர இஸ்லாமிய பெண்ணாக வாழ ஆரம்பித்தார்கள். சிறிது நாட்களுக்கு முன்பாக மக்காவுக்கு சென்று உம்ராவுக்காகவும் சென்றிருந்தார்கள். இப்போது இந்த 2024ஆம் ஆண்டில் தன்னுடைய வாழ்நாளில் முதல் தடவையாக ஹஜ் செய்ய போவதாக மக்காவுக்கு போயிருந்தார். மக்காவுக்கு சென்றது மாத்திரமல்லாமல் ஹஜ் பயணங்களை முடித்துவிட்டு மதினாவுக்கும் சென்றிருந்தார். மதினாவிற்கு சென்று, நான் இப்போது மதினாவை விட்டு இந்தியாவுக்கு போகப் போகின்றேன், எனக்கு மிகவும் அழகான ஒரு வாழ்க்கையை இந்த மார்க்கம் தந்துள்ளது, நான் ரொம்பவே மாறிவிட்டேன், தற்போது தலையில் ஹிஜாப் அணியாமல் சென்றால் ஒரு மாதிரியாக உணர்ந்து கொள்கின்றேன், நான் இந்த அளவு வேற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருகின்றேன், எத்தனை நாட்கள் நான் பாவங்கள் செய்தோனோ அத்தனை பாவங்களையும் கழுவுவது போன்று தற்போது நன்மை செய்து கொண்டு வருகின்றேன். இந்த காலால் தான் நான் ஆடினேன், ஆனால் தற்போது இந்த காலால் தான் தற்போது கௌபாவை வந்து தவாப் செய்திருக்கின்றேன் என்று இந்த உலகில் இருக்கும் மக்களை நீதான் இறைவா காப்பாற்ற வேண்டும் என்று ரொம்பவே அழுது ஓர் வீடியோவை பகிர்ந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல இறைவன் அந்த சகோதரியின் பாவங்களை மன்னித்து அந்த சகோதரியை ஒரு கண்ணியமான ஒரு சகோதரியாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Fellow, நான் நடந்து போயிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் பண்ண முடியும், உங்களை எல்லாரும் கூட கண்டிப்பாக பண்ண முடியும். யா அல்லாஹ் பாக், please bless this ummah of your Muhammad sallallahu alaihi wasallam and keep us guided in your right path. And Allah, please bless the people of Palestine and help and give us the taqwa and the patience that you have blessed Palestine with. I request you all, never, never lose hope in Allah's mercy. Alhamdulillah. Alhamdulillah. Allah.